ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். என்ன அம்மம்மா, ஏன் அம்மம்மா, என்ன நடந்துச்சு, ஏன் இவ்வளோ அழுதுட்ருக்கீங்க, என்ன ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு முரளி போயிட்டு பொண்டாட்டி அஞ்சலிகிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அது வந்து அவள் லாவண்யா வந்து நம்ம ராகவுக்கு முத்தம் கொடுத்துருப்பா போல இருக்குது, கன்னத்தில் லிப்டிக் இருந்துச்சா, அதை பார்த்துட்டு அபி வந்து என்கிட்ட சொன்னாங்க, அதனால நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கடான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில் சொன்ன பாயிண்டை விட்டுட்டு முரளிக்கு பக்குங்குது. என்னது அபி வந்தாளா, என்ன அம்மம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அந்த பொண்ணு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அவரோட நினப்பு பூரா வேற எங்கேயோ போயிடுது. என்ன இது, இவ ஏன் இங்கே வந்தா, என்ன நடக்குது, ஒரு நாளைக்குள்ள என்னென்னமோ நடக்குதே அப்படின்னு மனசுக்குள்ளே குழம்புறாங்க. அதுக்கப்புறம் தான் ரூமில் பார்க்குறாரு, எல்லா ஃபோட்டோவும் இருக்குது. ஐயோ நம்ம ஃபோட்டோவை பார்த்துருப்பாளா, பார்த்துருந்தா நேரம் கேட்டிருப்பாளே, இதை எப்படியாவது நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விடுங்க அம்மம்மா, எல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு தூங்க வச்சுப்புட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட குறுக்கு புத்தியை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்ன இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இவ எதுக்கு இங்கே வந்தா, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னே புரியலையே, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, இந்த அபி இங்கே வரவிடாம பண்ணணுமே அப்படின்னு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அபி வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம போகலான்னு பார்த்தாலும் முடியலை. சரி அஞ்சலி இந்த வீட்டு காலி பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு நல்லது தான் அப்படின்னு நினச்சா, அவள் போயிட்டு இங்கேருந்து நம்ம போயிட்டோம்னா இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமே போயிருமே அப்படின்னு அதுக்கும் பொழப்பெல்லாம் இருக்கிறாரு. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா அனு அப்படியே சோகத்தில் இருக்காங்க. ஏக்கா சோகமாக இருக்குன்னு அபி கேட்குறாங்க. இல்லடி நான் பாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆகாசை லவ் பண்ணிக்கிட்டு, இங்கே அப்பா அம்மா பாவம் இல்லையா, அவங்களுக்கு நான் துரோகம் பண்ணுறேன், ஏமாற்றிட்டு இருக்கேன். என்னக்கா இதெல்லாம் ஒரு துரோகமா, இதெல்லாம் ஒரு ஏமாத்தா, என்னக்கா உலகத்தில் யாருமே லவ் பண்ணது இல்லையா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லடி நான் அவர்கிட்ட பேசிட்டு வீட்டுக்குள்ளே வந்தோன்னா அப்பா அம்மா பார்த்தோன்னே எனக்கு ஒரு மனசே குற்ற உணர்வாக இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் தான் உன் மனசை புரிஞ்சுக்காமல் இத்தனை நாள் இருந்துட்டேன். இந்த விஷயத்தில் அந்த டென்ஷன் பார்ட்டி கூட பாருங்கள், தான் தம்பி காதலை அப்படி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டாங்க, நான் தான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், அதுவே எனக்கு குற்ற உணர்வாக இருக்குது. இப்படி இருக்கையில் நீ ஏக்கா இப்படிலாம் நினைக்கிற, இந்த மாதிரி உன் மேலே உயிராக இருக்க மாப்பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், அவர் கூட எப்படி வாழ போகிறோங்கிறத மட்டும் நீ நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கா, நீ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. நீ நிம்மதியாக தூங்குக்கா அப்படின்னு அபியானும் பேசுகிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சலியை காணோம் காணோம்னு எல்லாரும் கத்துறாங்க, துடிக்கிறாங்க. ராகவ முரளி எல்லாரும் என்னாச்சு காணுமா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த அபினால தான், அவள் வந்து இப்படி பண்ணதுனால தானே ஆயிடுச்சு அப்படின்னு பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. முரளி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. முரளி இப்படி சொன்ன உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஏன்டா நீ பேசுனதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த பொண்ணு மேலே ஏன் பழி போடுற, அவள் சொன்னால் சொல்லலை, நீ உங்கள் அக்காவை இப்படி பேசலாமா, என் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படி இப்படின்னு, அதனால தான் அவள் கோச்சிட்டு போயிட்டா அப்படிங்கிறாங்க. உன் மேலே அவளுக்கு உரிமை இல்லையா, பெத்த பிள்ளை மாதிரி தானே அவ உன்னை நினச்சா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க.
அடுத்து வந்து முரளி பார்த்தீங்கன்னா செம்மையாக பேசுகிறாங்க. இதுதான் சாக்கு, நம்ம ஏதாவது பேசிடணும் அப்படின்னுட்டு. என்ன ராகவ் ஏன் இப்படி ஏம்மா என் பொண்டாட்டி இப்படிலாம் பேசுனீங்க, அவள் உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தா, உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நாங்கள் இதை வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுறோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஐயோ என்ன நீங்கள் என்ன மாமா இப்படிலாம் சொல்கிறீங்க, நான் அப்படிலாம் நினச்சி பேசலை, அவங்க இந்த டாபிக் இனிமேல் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் நான் பேசினேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே. நம்ம அபி என்ன பண்ணுறாங்க, வந்து இறங்குறாங்க, கேட்டை திறந்துட்டு வர்றாங்க. கரெக்டாக முரளி பார்த்துறாரு. பார்த்துட்டு ஐயோ இவ வர்றாளே, நம்ம இங்கே இருக்க தெரிஞ்சால் கதை கந்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசுகிற மாதிரியே அப்படியே நைஸாக எஸ் ஆயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா தூக்குச்சட்டில் ஆட்டுக்கால் சூப்பு கொண்டுக்கிட்டு மெல்ல மெல்ல அபி உள்ளுக்க வர்றாங்க. அங்கே இருக்கிற ராகவோட சித்தப்பாவும் சித்தி என்ன பண்ணுறாங்க, இந்தா வர்றா, அவளை தலையில் கொஞ்சம் நேரம் அவளை பற்றி கொஞ்சம் நேரம் புகழ்ந்து பேசிட்டு அதுக்கப்புறமா அவங்க அவங்க மகளை தேடுற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆகாஷ் அப்பா அவங்க அம்மா வந்துட்டு இருங்கங்க நானும் வர்றேன், இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ராகவ் சித்தியும் சித்தப்பாவும். அபி என்ன பண்ணுறாங்க, பாட்டி உங்களுக்கு ஆட்டுக்கால் சூப்பு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா கை கால் வலியெல்லாம் சீக்கிரம் குணமாகும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே எல்லாரும் அமைதியாக அங்கே எங்கேன்னு கால் பண்ணுறாங்க ராகவ் ஆகாசெல்லாம். அதை பார்த்துட்டு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க எல்லாரும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆகாஷ் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அக்கா அந்த மாதிரி வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க காணோம் அப்படின்ட்டு. ஐயோ எங்கே போனாங்க அப்படிங்கிறத தான், நீ தான் எல்லாம் பண்ணது உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு போகிறாங்களா சித்தியும் சித்தப்பாவும். அதனால நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. டேய் விடுறா, நீ பேசுனது தப்புடா, உன் அக்கா உன் மேலே எவ்வளோ பிள்ளையா வளர்த்தா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. ராகவ் இருந்துட்டு சரி நான் போய் தேடுறேன் அப்படிங்கிறாங்க. இருடா அபி. உடனே அபி சொல்கிறாங்க, எங்கே இருக்காங்க அஞ்சலிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க அபி. உடனே பாட்டி வந்துட்டு அப்போ அஞ்சலி, டே அஞ்சலியை தேடி போகிற அபியும் கூட்டிகிட்டு போ அப்படிங்கிறாங்க. இவளாம் எதுக்கு வேணாம் அப்படிங்கிற, டே அவள் தான் தெரியும் சொல்கிறாள், அவள் போகிற இடம் கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் ப்ளீஸ்டா நம்ம அக்காவுக்கா கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லி ஆகாஷ்னு சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. காருக்குள்ளே போயிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தொண தொணன்னு பேசிகிட்டே போகிறாங்க. உங்கள் கணத்தில் லிப்டிக் ஒட்டி இருந்துச்சு, அதனால தான் நான் சொன்னேன், எல்லாம் உன்னால தான், நீ சொல்ல போய் தான் அப்படின்னு ராகவ் திட்டுறாங்களா. அதுக்கு இவங்க பதிலுக்கு சொல்கிறாங்க, நான் இருந்தால் தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதுக்காக நீங்கள் திட்டுவீங்களா, அவங்கள கண்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கடான்னு கேட்டாங்க, நானும் அந்த நான் உங்கள் கன்னத்தில் ஒரு அறை அரைஞ்சு கட்டுறா தாலியேன்னு சொல்லியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டமால்னு கதவை காரை பிரேக் போடுறாங்க அப்படின்னு நிற்கிது. ஒழுங்கா வாயை மூடிட்டு வா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாரு ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.